முதல்ல வந்து முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த டீநோட்டிஃபைட் சான்றிதழ், ஒற்றை சான்றிதழ், அது இரட்டை சான்றிதழாக மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு சான்றிதழாகவும் மாநில அரசுக்கு ஒரு சான்றிதழாகவும் இருந்ததை நீண்ட நாள் கோரிக்கை ஏற்கனவே நான் சட்டமன்றத்திலே பலமுறை வலியுறுத்தி அந்த கோரிக்கையை நிறைவேற்றியமைக்காக முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக தமிழக முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி என்பதை உருவாக்குவதற்கு முன்னோடியாக இருந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி, வரக்கூடிய இந்த தேர்தலிலே மதவாத சக்திகளுக்கு மதத்தை வைத்து இந்தியாவை மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு நச்சு விதையை விதைக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி காலங்கள் முடிவு பெற வேண்டும். ஒரு சமத்துவமான எல்லா மதங்களையும் எல்லா மொழிகளையும் ஏற்றுக்கொண்டு ஒரு சம மனநிலையிலே மனிதநேயத்தோடு இந்த இந்தியா உருவாக வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே முக்குலத்தோர் புலிப்படை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணியை ஆதரிப்பதோடு தமிழகத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதனுடைய தோழமை கட்சிகளோடு போட்டியிடக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் புலிப்படையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நான் உட்பட அனைவருமே இதற்காக தீவிரமான ஒரு பிரச்சாரத்திலே மக்களிடத்திலே நல்ல திட்டங்களை எடுத்து சொல்லியும் இந்த கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலே செய்த அக்கிரமங்களையும் அழிவு நிலைகளையும் ஊழலையும் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், சீர்மரபினருக்கு ஒரே சான்றிதழுக்கான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிவிப்பு வந்து எப்படி என்ன மாதிரி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக அது கடந்த நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இரண்டு மூன்று முறைக்கு மேலாக நான் அதை வந்து வலியுறுத்தி இருக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அதை இரட்டை சான்றிதழாக வழங்கியிருந்தார்கள். ஆனால் அதை இன்றைக்கு உணர்ந்து அந்த மக்களுடைய நிலைகளை உணர்ந்து அவருடைய கஷ்டங்களை உணர்ந்து புரிந்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை ஒற்றை சான்றிதழ்களாக வழங்கியிருப்பது ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகம் மட்டுமல்ல, அந்த சீர்மரபினர் பிரிவில் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு சமூக மக்களின் சார்பாகவும் நாங்கள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சோம்.
பாஜகக்கான வலுவான எதிர்ப்பை நீங்க தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரீங்க. நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்பொழுது கூட அதை பதிவு பண்ணிருக்கீங்க. ஆனா நீங்க உங்களுடைய நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய டிடிவி தினகரன் பாஜக போயிட்டு இப்ப இடம் பெற்றிருக்கிறாரு. அதை நீங்க
இல்லை, மக்களை யார் ஒருவர் முட்டாள் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தின் அடிமுட்டாள் என்பது என்னுடைய கருத்து. மக்களை யார் ஒருவரும் அவளை ஈஸியாக மறந்து விடுவார்கள் என்று நினைப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. குறிப்பாக பத்தொன்பது தேர்தலில் காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே பாராளுமன்ற நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்டவர் தான் மதிப்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சீட்டுத்தான் நான் எதிர்பார்த்தேன், இரண்டாக கிடைத்துவிட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. அதையும் கடந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த நிலைக்கு அவர் இந்த முடிவை எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலையில், இந்த முடிவை அவர் அன்றைக்கே எடுத்திருந்தால், ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுத்திருந்தால், கூவத்தூரில் எடுத்திருந்தால் இன்றைய நிலை அத்தனையும் மாறியிருக்கும் என்பதுதான் ஒட்டுமொத்த வெகுஜனங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அன்றைக்கு இதே பிஜேபி இடத்திலே அவர்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நட்பை இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நட்பை உருவாக்கியிருந்தால் நிச்சயமாக சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்க மாட்டார். நிச்சயமாக இந்த அவல நிலைகளெல்லாம் ஏற்பட்டிருக்காது. ஒட்டுமொத்தமாக நம்பி மோசடி செய்த எடப்பாடியினுடைய ஆட்சியும் அதை தொடர்ந்து நடைபெற்றிருக்காது. இது எல்லாம் மக்கள் அறிந்த தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆகவே அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது வேதனைக்குரியாகத்தான் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் பார்க்கப்படுகிறது.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இட சீட்டு கிடைக்குமான்ற நிலைக்கு கூட போயிருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து ஆலோசனை ஈடுபட்டு ஆதரவு தெரிவித்து வர்றாரு அவரும் பாஜக.
செய்வினை தன்னை சுடும். தான் வளர்ந்து வந்த பாதை, தன்னை வளர்த்தவர்கள் யார் என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக கடந்த ஐந்து ஆண்டுகளிலே, கடந்த எட்டு ஆண்டுகளிலே பத்தொன்பது பதினேழில இருந்து நீங்க எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு குறிப்பாக சின்னம்மா, தினகரன் இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் உருவாகுவதற்கான காரணம் என்ன? ஓபிஎஸ் அவர்கள் தர்மயுத்தம் என்று ஒன்றை அம்மாவினுடைய சமாதியிலே அவர்கள் உருவாக்கினுடைய வெளிப்பாடுதான் இத்தனையும். ஆகவே இன்றைக்கு அந்த நிலை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது அவரவர்கள் செய்த தவறினுடைய பலனாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பிஜேபியில் பார்த்தீங்கன்னா கவர்னர் தமிழிசை வந்து அவர் கவர்னர் பொறுப்பு ரிசைன் பண்ணிட்டு எம்பி கேண்டிடேட் வராங்க.
இது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். இது உலகத்திலே, உலக வரைபடத்திலே எந்த ஒரு தேசத்திலும் நடக்காத ஒன்று இங்கு மட்டும்தான் நடக்கும். இது போன்ற காரியங்களை தைரியமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எந்த ஒரு முடிவையும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு நிர்வாகம், ஒரு கட்சி என்று சொன்னால் அது பிஜேபியாக மட்டும்தான் இருக்கும். நான்கரை ஆண்டு காலங்களாக ஒரு ஆளுநராக, அதுவும் இரண்டு மாநிலங்களுக்கு இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்துவிட்டு இன்றைக்கு அந்த பொறுப்பை துறந்துவிட்டு உடனடியாக மக்களை சந்திக்கவர் நிச்சயமாக அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய படுதோல்வி அடைவார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுக கூட்டணியில இருந்தீங்க, இப்ப அதிமுக கூட்டணியில பாஜக இல்ல. அப்படி இருக்கும்போது.
புரட்சி தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவன் தான் இந்த karunas. அந்த இரட்டை இலையில் நின்று வெற்றி பெற்றவன் தான் நான். நான் என்றைக்கும் நன்றி மறப்பவன் அல்ல. ஆனால் அதற்கு பிறகாக, அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குறிப்பாக வியாபாரி எடப்பாடி அவர்களால் நடத்தப்பட்ட நிலைகள் அத்தனை மக்கள் அறிவார்கள். திரும்ப திரும்ப பேசிய விஷயங்களை நான் கூறுவதிலே விருப்பமில்லை. ஆகவே முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைக்கு வெற்றி சின்னம் என்று சொல்லக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்தவர் மாயத்தேவர் என்பதை இந்த உலகம் மறந்து விடாது. அந்த புரட்சித் தலைவருடைய அந்த நிலையில் இடைத்தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக உருவாக்கப்பட்டவர் அவர்தான். ஒட்டுமொத்தமாக புரட்சித் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரம் பெற்ற இந்த முக்குலத்தோர் சமுதாயம் இன்றைக்கு அந்த அங்கீகாரத்தை இழந்து அரசியல் அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை உருவாக்கி உருவாக்கியவர் எடப்பாடி என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.